கொள்கை என்ன தெரியுமா? அல்லாஹ் நபியினுடைய உருவத்திலே முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய உருவத்திலே வந்தான் என்பதாக. முஹம்மது ரசூலுல்லாஹ்வை மனிதராக இவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. முஹம்மது ரசூலுல்லாஹ் யார்? அல்லாஹ்வுடைய உருவம் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நூறிலிருந்து வந்தவர்கள் என்று சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? எப்படி அல்லாஹ்விற்கு எந்த தடையும் இல்லாமல், எந்த தூரமும் இல்லாமல் பார்க்கின்ற, கேட்கின்ற, அடக்கி ஆளுகின்ற ஆற்றல் இருக்குமோ அது போன்று முஹம்மது ரசூலுல்லாவிற்கு அந்த ஆற்றல் இருக்கிறது. முஹம்மது ரசூலுல்லாவிற்கு மட்டுமல்ல, அதற்கு பின்னால் வந்த எல்லா அவுலியாக்களுக்கும், குறிப்பாக அப்துல் காதர் ஜீலானி, குறிப்பாக அஜ்மீரிலே அடங்கி இருக்கின்ற, அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற கரீப், ஹாஜா கரீப் அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஆற்றல்! நீங்கள் எங்கிருந்து அவர்களை அழைத்தாலும் உங்களுடைய அழைப்பை கேட்கின்ற ஆற்றல், அந்த அழைப்புக்கு பதில் கொடுக்கின்ற ஆற்றல், உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகின்ற ஆற்றல் இருக்கின்றது என்று நம்புகிறவர்கள் தான் இந்த பரேலவிகள்.